அதிகமா கிளாமர் காட்டாத நடிகைகள்ல சாய் பல்லவியும் ஒருத்தவங்க. இவங்க பிரேமம் திரைப்படத்தின் மூலியமா அறிமுகமாகி சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ்ல இப்போ டாப் நடிகையா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் உடைய சப்போர்ட்டும் இருக்கு. சாய் பல்லவினாலே ஒரு ஹோம்லியான லுக்ல இருக்கிறவங்கன்னு எல்லார் மனதிலையுமே ஒரு தாட்டும் இப்ப பதிஞ்சிருச்சு. இந்த நிலையில தான் சில வாரங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய பிக்னி போட்டோஸ் வெளியாகி அவங்களா இப்படி ஒரு போட்டோஸை வெளியிட்டிருக்காங்கன்னு மக்கள் பெரிதும் பேசுற அளவுக்கு அமைஞ்சிருந்துச்சு. இப்படி மக்கள் பேசிட்டு இருந்த நிலையில தான் சாய் பல்லவியோடைய ஃபேன் கிளப்ல இருந்தே ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சாய் பல்லவியோடைய பிக்னி போட்டோஸ் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே அதிகமா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது அவங்களுடைய இமேஜ் கிடையாது. அவங்களுடைய இமேஜை மக்கள் இடத்துல கெடுக்கணும்னே நிறைய பேர் இந்த மாதிரி ஏஐல ஜெனரேட் பண்ண போட்டோஸை சாய் பல்லவியுடையதுன்னு சொல்லி வெளியிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான போட்டோஸை யாரும் ரீஷேர் பண்ணாதீங்க. ஒரு போட்டோவை ரீஷேர் பண்றதுக்கு முன்னாடி அது எந்த இடத்துல இருந்து சோர்ஸ் ஆயிருக்குன்றத பார்த்து பண்ணுங்கன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து சாய் பல்லவி இந்த கான்ட்ரவர்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அதுக்கு என்ன கேப்ஷன் கொடுத்திருக்காங்கன்னா, இந்த வீடியோல வர போட்டோஸ் எல்லாமே உண்மைதான், எதுவும் ஏஐ ஜெனரேட்டட் கிடையாதுன்னு கொடுத்திருக்காங்க. ஆமாங்க, சாய் பல்லவி தன்னுடைய தங்கச்சி கூட வெக்கேஷனுக்கு ஆஸ்திரேலியா போன வீடியோவை தான் இப்ப ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோஸ்ல இப்போ ஏஐ ஜெனரேட்டட்னு சொல்லப்பட்ட அந்த பிக்னி போட்டோஸும் இருக்குது. இப்போ இதை பார்த்த மக்கள் எல்லாருமே எல்லாருக்கும் செருப்படி கொடுக்கிற விதமா இப்போ சாய் பல்லவி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க. ஒரு நடிகைனா இந்த ட்ரெஸ் தான் போடணும், அந்த ட்ரெஸ் தான் போடணும்னு கிடையாது. அவங்களுக்கு விருப்பப்பட்ட ட்ரெஸ்ஸ அவங்க போடுவாங்க. அது மட்டும் இல்லாம யாரும் சேலை கட்டிக்கிட்டு போயிட்டு பீச்ல குளிக்க மாட்டாங்கன்னு சாய் பல்லவியுடைய ஃபேன்ஸ் இப்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.